கள்ளக்குறிச்சி-ல கள்ள சாராயம் சாப்பிட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ட்ரெண்டிங் நியூஸாக போயிட்டுருக்கு. இதை பற்றி ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் இருக்கவங்களும் இதை பற்றி பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு கள்ள சாராயம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதை உட்கொண்டவங்க வந்து இறந்து போகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்கேஸ் இதை வந்து லைக் நீங்கள் யாராவது அந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கள்ள சாராயம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இந்த வேர்டு கள்ள அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷனில் எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா ஃபோர்ஜரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபேக், போலியான அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போலியான சாராயம், அதை தான் வந்து கள்ள சாராயம்னு சொல்லுவோம். அதாவது சாராயம்ங்கிறது ஓகே, அது வந்து அதுவும் ஓரளவுக்கு டாக்ஸிக் தான் when you take up to certain extent. இப்போ நம்ம இந்தியாவில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்கிங்கிறது வந்து ஒரு கம்ப்ளீட்லி பேட் ஹேபிட் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லைக் யாரை கேட்டாலுமே ட்ரிங்க் பண்ணுறவங்களா மோசமானவங்க, ட்ரிங்க் பண்ணுறீங்களா பேட் ஹேபிட் அப்படின்றவாங்க. பட் அது நம்ம கண்ட்ரீஸில் தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி இருக்குது. பட் ஓரளவுக்கு வளர்ந்த கண்ட்ரீஸில் அந்த மாதிரி இடங்கள்லாம் இல்லை வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் ஹேபிட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதாவது இப்போது நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு 10 பேரில் ஒரு 5 பேர் ட்ரிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 5 பேருமே கெட்டவங்கன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணிவிடுவாங்க. ஆனால் மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒரு 10 பேரில் பார்த்திங்கன்னா 9 பேர் இல்லை 10 பேருமே கூட ட்ரிங்க் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அங்கெல்லாம் ட்ரிங்க் பண்ணாதவங்களை பார்க்குறது தான் வந்து பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ட்ரிங்கிங்கிறது வந்து நம்ம எப்படி ஒரு ஜூஸ் குடிக்கிறோம் இல்லை நார்மலாக வந்து ஒரு டீ சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ட்ரிங்கிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு ஹேபிட். ஸோ இதை வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த கள்ள சாராயம் பற்றி பார்க்கலாம். ஸோ இது வந்து நார்மலாக சாராயம் ஏன் குடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிடும்போது ஒரு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. ப்ராப்ளம்ஸ் எதுவும் அவங்க மைண்டுக்குள்ளார போகாது. ரிலாக்ஸாக அவங்க நினச்சதை பேசிட்டு சிரித்து ஓரளவுக்கு வந்து அவங்க லைஃப் வந்து அந்த ப்ராப்ளம்லேருந்து எஸ்கேப் ஆகிற ஒரு விதமாக தான் இதை வந்து பார்ப்பாங்க ட்ரிங்கிங் அப்படிங்கிறது. அப்புறம் இது வந்து ஒரு ஃபீலிங் ஆஃப் குட் சென்சேஷன் வந்து கொடுக்கும். ஸோ இதனால தான் இது வந்து குடிக்கிறாங்க. ஆனால் இது வந்து நார்மலாக ஆல்கஹாலுங்கிறது பார்த்திங்கன்னா எத்தனால், அதாவது எத்தில் ஆல்கஹால் சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலாக எத்தனால் தான் ஆல்கஹால்னு சொல்லி நம்ம லைக் இந்த பியர் இல்லை விஸ்கி, ரம் அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லேயும் வந்து அதெல்லாம் வந்து இன்க்ரீடியண்ட்டாக இருக்கிறது வந்து எத்தனால் தான். பட் இது வந்து முறைப்படி தயாரிக்கும் போது தான் அந்த எத்தனால் கண்டென்ட் வந்து ப்ராப்பராக இருக்கும். இதே வந்து ஒரு முறையற்று இல்லை ஒரு சரியான குவாலிட்டி கண்ட்ரோல் இல்லாமல் ரேண்டமாக ஒருத்தவங்க வந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் எத்தனாலுக்கு பதிலாக மெத்தனால் கலக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மெத்தனால் கலந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கண்டாமினேஷன் சொல்லுவாங்க. அதாவது அது வந்து பியூர் ஆல்கஹால் கிடையாது, அது கண்டாமினேட்டட் ஆல்கஹால். இந்த கண்டாமினேட்டட் ஆல்கஹால் வந்து யூஸ்வலாக இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் டெஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது கண்டாமினேட் ஆகிடுச்சு, இதை நம்ம வந்து எய்தர் இதை சுத்திகரிக்கணும், இல்லைனா இதை வந்து நம்ம விற்பனை பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. பட் கள்ள சாராயம் காய்ச்சறவங்க பார்த்திங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து குவாலிட்டி கண்ட்ரோலோ இல்லை அது கண்டாமினேட்டடாக இல்லையா அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு தேவை ஆல்கஹால் கண்டென்ட்டுன்னு அதில் இருந்தால் போதுன்ட்டு. ஏன்னா எத்தனாலும் ஆல்கஹால் தான், மெத்தனால் ஆல்கஹால் தான். ஆனால் எத்தனால் வந்து நம்ம பாடிக்கு டாக்ஸிக் கிடையாது, அதாவது ரொம்ப தீங்கிழைக்கக்கூடியது கிடையாது. அது டோஸ் ரொம்ப அதிகமாக போகும்போது தான் நம்மளோட லிவரில் ஒரு சில பாதிப்புகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. பட் நார்மலான அமௌண்ட்டில் எடுக்கும்போது அது ஈஸியாக வந்து நம்ம பாடி விட்டு எலிமினேட் ஆகி வெளியே போயிடும். ஸோ இது வந்து எத்தனால். ஆனால் மெத்தனால் வந்து அப்படி கிடையாது. மெத்தனால் வந்து மெத்தனாலாகவே நம்ம பாடிக்குள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வந்துருச்சுன்னா ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அது உள்ளே போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் தான் அது வந்து ஒரு சில மெட்டபாலிக் ப்ராசஸ்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு மெத்தனால் வந்து ஃபார்மால்டிஹைடாக மாறும். அப்புறம் ஃபார்மால்டிஹைடு வந்து ஃபார்மிக் ஆசிட்டாக மாறும். இப்படி உருவாகிற இந்த ஃபார்மால்டிஹைடும் சரி ஃபார்மிக் ஆசிடும் சரி ரெண்டுமே டாக்ஸிக் தான். இதுலேயும் அந்த செகண்ட் ஸ்டேஜை தாண்டி உருவாகிற ஃபார்மிக் ஆசிட் தான் மோஸ்ட் டாக்ஸிக்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா எத்தனால் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் இந்த மெத்தனால் கன்சியூம் பண்ணோம்னா அதனால் உருவாக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ்னால நம்மளோட பாடியில் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும். ஸோ இதை தான் வந்து கள்ள சாராயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஹை குவான்டிட்டி வந்து லெஸ் ப்ரைஸு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனாலுக்கு பதிலாக மெத்தனால் வந்து அதில் ஆட் செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அதை வந்து கள்ள சாராயம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பேசிக்காக இதுதான் கள்ள சாராயம். ஸோ இப்போ இதை எடுத்துட்டாங்கன்னா என்னெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போ மெத்தனால் கன்சியூம் பண்ணிட்டாங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஆல்கஹால் குடிக்கிறவங்க குடித்து ஒரு 15-20 மினிட்ஸ்லேயே அவங்களுக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நார்மலான ஃபீல். அதுக்கும் இந்த மெத்தனாலோட பாய்சனிக்கும் சம்மந்தம் கிடையாது. அது எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த மெத்தனால் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு 1 ஹவர்லேருந்து அப் டு 72 ஹவர்ஸ் வரைக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை சிம்டமே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நான் வந்து சிடிசி வெப்சைட்டில் பார்த்தேன். நீங்கள் யாராவது இந்த மெத்தனால் பாய்சன் பற்றி ஃபுல்லாக, அதாவது மெத்தனால் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சிடிசி வெப்சைட்டில் பாருங்கள், கொஞ்சம் ஜென்யூனான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மெத்தனால் வந்து எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு 2 to 3 டேஸ்க்கு வந்து எந்த ஒரு சிம்டமே தெரியாது. அதாவது ஒருத்தங்க இன்றைக்கி கள்ள சாராயம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 3 டேஸ்க்கு வந்து ஈவன் அந்த டாக்ஸிக் மெட்டபாலைட் உள்ளே இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய சிம்டம் சைடு எஃபெக்ட் எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் 3 டேஸ்க்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்ட் எல்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுவும் அந்த டோஸ் வந்து உங்கள் பாடியில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த எஃபெக்டெல்லாம் வந்து உருவாகும். ஸோ 3 டேஸ் வரைக்கும் இந்த கள்ள சாராயம் சாப்பிட்டு இது எந்த ஒரு சிம்டமும் வந்து தெரிய போகிறது கிடையாது. இதனால் என்ன நினைப்பாங்க, குடித்தவங்க வந்து ஓகே இது இப்போதைக்கு ப்ராப்ளம் இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ரிலாக்ஸாக இருந்துருவாங்க. அதுதான் இவ்வளோ உயிரை எடுத்ததுக்கான காரணம். ஏன்னா இம்மீடியட்டாக, அதாவது அக்யூட் அக்யூட் பாய்சனிங் ஏற்பட்டிருந்துச்சுன்னா உடனடியாக அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் உடனடியாக ஏதாவது ஒன்று சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு 3 டேஸ்க்கு வந்து உங்கள் பாடிக்குள்ளாரையே வந்து ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி உள்ளே இருந்துக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிம்டம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த சிம்டம் ஓகே, சின்ன சின்ன பிரச்சனை வரும். லைக் நம்மளோட நியூரான் ப்ராப்ளம்ஸ் வரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ஹெட்டேக்கு, இல்லை தலை சுற்றல், ஹாலுசினேஷன் இதெல்லாம் இருக்கும். பட் இதெல்லாம் உயிரை கொல்ற அளவுக்கு கிடையாது இல்லையா? ஸோ உயிரை கொல்ற அளவுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, சிம்பிளாக ஆன்லைனில் வந்து கார்டியோ பல்முனரி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ஹார்ட்டும் லங்ஸும் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்மளோட ஹார்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து எய்தர் ஹார்ட் ரேட் அதிகமாகி இல்லை ஹார்ட் ரேட் கம்மியாகி ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளோட கார்டியக் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது, அப்புறம் பல்மனரி ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டும் சேர்த்து காமனாக கார்டியோ பல்மனரி ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணம் தான் டெத்துக்கு வந்து காரணமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பல்மனரி ஃபெயிலியர்னால வந்து அவங்களால மூச்சு விட முடியாமல் அவங்க இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, ஓகே, நம்ம ப்ரிவென்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதனால் என்னென்ன பெரிய சைடு எஃபெக்ட் வருங்கிறத பார்த்துடலாம். இந்த ஹெட்டேக்கு, அப்புறம் தலை சுற்றல், ஹாலுசினேஷன் இதெல்லாம் தாண்டி ஒரு சில ஜிஐ சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஏற்படும். லைக் நாசியா, வாமிட்டிங், டயரியா இந்த மாதிரி ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் மேஜரானது பார்த்திங்கன்னா நம்மளோட ஐயில், ஏன்னா இது வந்து நம்மளோட ஆப்டிக் நர்வ் வந்து டேமேஜ் பண்ணும். ஆனால் வந்து டோஸ் கம்மியாக இருக்கும்போது அது நர்வ் டேமேஜ்லாம், அதாவது ஆப்டிக் நர்வ் டேமேஜ் பண்ணுற அளவுக்கு டோஸ் கம்மியாக இருக்கும்போது பண்ணுறது கிடையாது. ஆனால் டோஸ் எக்ஸிட் ஆச்சுன்னா ஆப்டிக் நர்வ் வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ ஆப்டிக் நர்வ் தான் வந்து நம்ம விஷனுக்கு காரணமாக இருக்குது. அது இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து நம்ம பார்க்குற பொருட்கள் என்ன கலரில் இருக்குது, இல்லை இது வந்து என்ன ஷேப்பில் இருக்குது, இல்லை நம்ம என்ன பார்க்குறோம், இதெல்லாம் எதனால் தெரியுது? Because of நம்மளோட optic nerve. So optic nerve பாதிக்கப்படுறதுனால நமக்கு விஷுவல் டிஸ்டர்பன்சஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பிளர்டு விஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது விஷன் வந்து நார்மலாக ஓகே எல்லாமே கிளியராக தெரியும், அது வந்து ப்ராப்பராக தெரியலன்னா அது விஷுவல் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. அப்புறம் பிளர்டு விஷன் சொல்லுவாங்க. பிளர்டு விஷன்னா வந்து நம்ம பார்க்குற பொருள் வந்து யூஸ்வலாக பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக தெரியும், அதுவே அது வந்து ஒரு மாதிரி மங்கலாக தெரிஞ்சுன்னா அது வந்து பிளர்டு விஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி முதல்ல பிகின் ஆகி அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட விஷனே வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கண் பார்வை இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது டோஸ் வந்து எக்ஸிட் ஆகும்போது, இல்லை ட்ரீட்மெண்ட் வந்து ப்ராப்பராக எடுத்துக்காமல் இருந்தாங்கனாலும் இந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜ் ஏற்படும். பட் இந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜ்னால உயிர் போகிற அளவுக்குலாம் வந்து ஏற்படாது. உயிர் போகிறதுக்கான ரீசன் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம், கார்டியோ பல்மனரி ஃபெயிலியர். இதனால் சுவாச பாதை பாதிக்கப்படுது. அப்புறம் நம்மளோட ஹார்ட் வந்து மெயினாக பாதிக்கப்படுது. இதனால தான் வந்து உயிரிழப்பு ஏற்படுதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? இப்போ இன்கேஸ் யாராவது ஒருத்தங்க கள்ள சாராயம் எடுத்துக்கிட்டாங்க, ஓகே தெரியாதமாக எடுத்துக்கிட்டாங்க. பட் இதில் உயிரிழப்பு எதனால் ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க வந்து ஓகே இதை எடுத்துக்கிட்டு தான் வெளியே சொன்னால் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அந்த ஒரு தாட்டில், இல்லை இதை எடுத்துக்கிட்டு நமக்கு ஒன்றுமே ஆகலையே, ஓகே நமக்கு எதுவும் ஆகாது அந்த மாதிரி இருந்ததுனால கூட உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்கும். இன்கேஸ் அவங்க வந்து இன்றைக்கி கள்ள சாராயம் சாப்பிட்டுட்டு நாளைக்கே போய் நான் இந்த மாதிரி குடிச்சிட்டேன், எனக்கு மேபி இந்த பாய்சனிங் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க போய் ஒரு பாய்சனிங் சென்டர் இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மெத்தனால் வந்து அந்த முழுமையாக அந்த டாக்ஸினாக மாறுறதுக்கு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா it's better. எந்த ஒரு பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் ஈஸியாக வந்து ப்ரிவென்ஷன் பண்ண முடியும். இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு சைடு எஃபெக்ட் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த மெத்தனால் பாய்சனிங்கில் பார்த்திங்கன்னா நம்மளோட பாடியில் வந்து அசிடிட்டி வந்து அதிகமாகிடும். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா நம்ம பாடி வந்து ஒரு பிஹெச் வந்து ரெகுலேட் பண்ணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் ஒரு 7, 7.4 அந்த ரேஞ்சில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இது வந்து எப்போ வந்து அசிடிக், அதாவது 7க்கு கீழே போகுதோ அந்த டைமில் வந்து இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மெட்டபாலிக் அசிடோசிஸ் சொல்லுவாங்க. அதாவது பாடியில் ஆசிட் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம பாடியில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லை பேசிக் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான். ஸோ ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்து நம்ம பாடி எப்போவுமே ரெகுலேட் பண்ணும். பட் மெத்தனால் பாய்சனிங்கில் அதை ரெகுலேட் பண்ண முடியாமல் ஆசிட் லெவல் அதிகமாகிடும். ஏன்னா methanol to formaldehyde, formaldehyde to formic acid. So அதனால் வந்து ஆசிட் லெவல் அதிகமாகிறதுனால அசிடோசிஸ் ஏற்படும். இந்த மெட்டபாலிக் அசிடோசிஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அல்கலைனைசர் வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா சிஸ்டமிக் அல்கலைசர்னு சொல்லப்படுற சோடியம் பைகார்பனேட் வந்து கொடுப்பாங்க. ஸோ சோடியம் பைகார்பனேட் வந்து ஒரு அல்கலி. ஸோ அதை வந்து நம்ம அசிடோசிஸில் கொடுக்கும்போது அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணும், அதாவது அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா ப்ரிவென்ஷனுக்காக நம்ம பாடியில் ஏற்படுற அசிடிட்டிக்கு வந்து சோடியம் பைகார்பனேட் கொடுப்பாங்க. அண்ட் ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது கள்ள சாராயம் சாப்பிட்டவங்க இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் சிம்டம் எதுவுமே இல்லைன்னா கூட they have to go to a hospital and inform them that they had consumed கள்ள சாராயம், அதனால் அவங்களுக்கு மெத்தனால் வந்து பாடியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So I want to take a treatment அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா தான் they can proceed with some treatment. So ட்ரீட்மெண்ட்டில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ட்ரீட்மெண்ட்டில் வந்து ஃபார்மிபிசோல் அப்படிங்கிற ஒரு ட்ரக் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து அந்த மெத்தனால் வந்து ஃபார்மால்டிஹைடாக ஃபார்மிக் ஆசிடாக மாறக்கூடிய என்சைம்ஸில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the என்சைமை இது போய் பிளாக் பண்ணிடும். அதனால் மெத்தனால் வந்து மெத்தனாலாகவே இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால் டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் உருவாகாமல் தடுக்குது இந்த ஃபார்மிபிசோல். இதே மாதிரி இன்னொரு ட்ரக்கும் இருக்குது, that is ethanol. ஏன்னா எத்தனாலும் மெத்தனாலும் இருக்கும்போது ரெண்டுமே வந்து அந்த என்சைம்க்கு காம்பீட் பண்ணும். அப்படி காம்பீட் பண்ணும்போது அங்கே டாக்ஸின் உருவாகிறது வந்து கொஞ்சம் தவிர்க்கப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து மெத்தனால் எத்தனால் இது ரெண்டும் வந்து ஆன்டிடோடாக கொடுப்பாங்க. ஆக்சுவல் ஆன்டிடோடு வந்து ஃபார்மிபிசோல் தான். எத்தனால் வந்து ஒரு அடிட்டிவாக கொடுக்கலாம், இல்லை ஃபார்மிபிசோல் இல்லாதப்போ எத்தனால் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஓவரால் வந்து ப்ரிவென்ஷன் இல்லை ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கள்ள சாராயம் யாராவது சாப்பிட்டாங்க அப்படின்னா உடனடியாக வந்து அவங்க இல்லை உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, நான் குடித்த ஆல்கஹாலில் வந்து மேபி ஏதாவது கலந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் இந்த மாதிரி நான் வந்து அன்அப்ரூவ்டு ஆல்கஹால் வந்து சாப்பிட்டுட்டேன், ஸோ மேபி எனக்கு மெத்தனால் பாய்சனிங் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அணுகணும். அதுக்கப்புறம் அவங்களே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துப்பாங்க. அவங்களே உங்களோட பாடியில் அசிடிட்டி இருக்கான்னு செக் பண்ணிவிடுவாங்க. அதுதான் வந்து ப்ரைமரி. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும், அது முக்கியமான விஷயம். அப்புறம் உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு 3 டேஸ் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து டிட்டர்மைண்டாக கொஞ்சம் முன்னாடியே போகிறது பெட்டர். ஸோ இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்கேஸ் 3 டேஸ் ஆனதுக்கப்புறம் சைடு எஃபெக்ட் உங்களுக்கு பிகின் ஆகுது அப்படின்னா அதை வந்து உடனடியாக ரிப்போர்ட் பண்ணி அப்போயே நீங்கள் வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடணும். எந்த அளவுக்கு டிலே பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்கள் உயிரை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து உண்டாகும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கொடுத்துருந்தாங்க, எந்த அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாக பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கான சான்ஸ் வந்து இன்க்ரீஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து நீங்கள் சிடிசி வெப்சைட்டில் வந்து பார்க்க முடியும். அண்ட் இந்த மெத்தனால் பாய்சனிங்கில் கொடுக்கப்படுற ட்ரீட்மெண்ட் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். ஸோ that அதை நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது. ஆன்டிடோட் ஃபார் மெத்தனால் பாய்சனிங். இதுக்கு முன்னாடி நம்ம பாய்சனிங் பற்றி ஒரு டாபிக் பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றி பேசிக்கான இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுறேன். பாய்சனிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நம்ம டாக்ஸின் எடுத்துக்கிட்டு அது ஓவர் டோஸ் ஆனால் மட்டும் பாய்சன் கிடையாது. எந்த ஒரு பொருளுமே ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும் போது அது பாய்சனாக மாறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிற அந்த பென்சோடைசபின், வேறு ஓபியாய்டு, வேறு நிறைய ட்ரக்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நைட்ரேட்ஸ், இதெல்லாம் நமக்கு வந்து ஆன்ஜினாவில் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ட்ரக்ஸே வந்து ஓவர் டோசேஜ் ஆகும்போது அது வந்து பாய்சனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவர் டோசேஜ் ஆச்சு அப்படின்னா அதோட எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடும். நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம பாடி, அதாவது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். அதுதான். ஸோ எந்த ஒரு பொருளுமே அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அது பாய்சன் தான். ஸோ அந்த மாதிரி தான் எந்த ஒரு ட்ரக்குமே நம்ம ஒரு டிசீஸ்க்காக யூஸ் பண்ணாலுமே குறிப்பிட்ட டோஸில் தான் யூஸ் பண்ணணும். நம்ம மல்டிபிள் டோஸ் எடுத்துக்கிட்டால் குயிக்காக ரிக்கவர் ஆகும் அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு டிசீஸுமே ரிக்கவர் ஆகுறதுக்கு ஒரு கரெக்டான ரேட் இருக்கும். அதுபடி தான் நம்ம டோஸ் வந்து எடுத்துக்கணும். அப்படி டோஸ் மிஸ் ஆகி இல்லை தெரியாமல் அதிகப்படியான டோஸ், ஓவர் டோஸ் எடுத்துக்கும் போது ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப மோசமாக இருக்கும். அதுக்கு பேர் தான் பாய்சனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மெத்தனால் எடுத்துக்கும் போது பாய்சனிங் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது மெத்தனால் ஓவர் டோசேஜ், அதுக்கு என்ன ட்ரக் வந்து கொடுப்பாங்க, அதாவது ஆன்டிடோட் ஃபார் மெத்தனால் பாய்சனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிபிசோல் அப்படிங்கிற ட்ரக். இந்த ஃபார்மிபிசோல் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இப்போது மெத்தனால் பாய்சனிங்னா ஆக்சுவலாக அந்த மெத்தனாலே வந்து நமக்கு டாக்ஸிக் கிடையாது. ஆனால் அந்த மெத்தனால் வந்து ஒரு டாக்ஸிக் மெட்டபாலைட்டுக்கு கன்வெர்ட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு ஸ்டெப் கொடுக்குற இமேஜில் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தனால் ஃபார்மால்டிஹைடாக மாறும். அதுக்கு ஒரு என்சைம் தேவை, ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ்.
So methanol ஒரு ஆல்கஹால், அதிலிருந்து டீஹைட்ரஜனேஸ் பண்ணுது. அதனால் இந்த என்சைம்க்கு பேர் ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ். இந்த என்சைம் மூலியமாக methanol will be converted to formaldehyde. Then ஃபார்மால்டிஹைடுங்கிறதும் toxic கிடையாது, அதுவும் ஓரளவுக்கு நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம பாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஆனால் ஃபார்மால்டிஹைடு ஃபர்தராக ஒரு பயங்கர டாக்ஸிக் மெட்டீரியலாக மாறும். அதுதான் ஃபார்மிக் ஆசிட். இந்த ஃபார்மிக் ஆசிட்டுங்கிறது தான் நம்ம பாடியில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு ஐ இரிட்டேஷன், ஸ்கின்னில் பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய அட்வர்ஸ் ரியாக்ஷன்ஸ் ஏற்படும். இதெல்லாம் தான் நம்ம பாய்சனிங்னு சொல்கிறோம். So poisoning of methanol is due to formation of formic acid. இந்த ஃபார்மால்டிஹைடு எப்படி ஃபார்மிக் ஆசிடாக மாறும்னா அதுக்கு ஒரு என்சைம் தேவை. ஃபார்மால்டிஹைடு என்னது? அது ஆல்கஹால் கிடையாது, aldehyde. So aldehyde dehydrogenase. Formaldehyde is converted to formic acid by the action of an enzyme called aldehyde dehydrogenase. So first ஸ்டெப்புக்கு alcohol dehydrogenase தேவை, செகண்ட் ஸ்டெப்புக்கு ஆல்டிஹைட் டீஹைட்ரஜனேஸ் தேவை. இந்த ரெண்டு என்சைமுமே தேவை ஃபைனலாக டாக்ஸிக் மெட்டபாலைட் உருவாகிறதுக்கு. இந்த ஃபார்மிக் ஆசிட் உருவாகாமல் பார்த்துக்கிட்டாலே நமக்கு மெத்தனால் பாய்சனிங்லேருந்து நமக்கு விடுதலை கிடச்சிரும். ஸோ இப்போ மெத்தனால், அதாவது நம்ம எய்தர் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பிளாக் பண்ணணும், இல்லை செகண்ட் ஸ்டெப்பை பிளாக் பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பிளாக் பண்ணுறது ஈஸி, ஏன்னா இதுக்கு தான் இந்த ட்ரக் ஹெல்ப் பண்ணுது. ஃபார்மிபிசோல் அப்படிங்கிறது ஒரு competitive inhibitor of alcohol dehydrogenase enzyme. அதாவது மெத்தனாலை ஃபார்மால்டிஹைடாக மாற்றக்கூடிய என்சைமான ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸை பிளாக் பண்ணக்கூடிய, இல்லை காம்படிட்டிவாக போய் பைண்ட் ஆகி அதை இன்ஹிபிட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொண்ட ட்ரக் தான் ஃபார்மிபிசோல். அது மூலியமாக ஃபார்மால்டிஹைடு உருவாகாமல் இருக்கும். ஃபார்மால்டிஹைடு இல்லைன்னா ஆப்வியஸ்லி ஃபார்மிக் ஆசிடும் உருவாகாது. ஸோ தேர்பை நமக்கு மெத்தனால் பாய்சனிங்லேருந்து we will feel relieved. So இதுதான் mechanism of action of fomepizole. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தனால் பாய்சனிங்க்கு ஃபார்மிபிசோல் இல்லாமல் கூட இன்னொரு ட்ரக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அது கேட்டால் ஆச்சரியமாக தான் இருக்கும். மெத்தனால் பாய்சனிங்க்கு எத்தனால் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது ஸோ இதுவும் ஆல்கஹால் தான், இதுவும் ஆல்கஹால் தான். ஆனால் இந்த ஆல்கஹாலை வந்து இந்த ஆல்கஹால் ரிவர்ஸ் பண்ணும். ஸோ மெத்தனால் பாய்சனிங்க்கு எத்தனால் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மெத்தனாலை வந்து இன்னொரு பேர் சொல்லுவாங்க, மெத்தில் ஆல்கஹால் சொல்லுவாங்க. எத்தனாலை எத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெத்தனால் பாய்சனிங்க்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட் இல்லை ரெண்டு ஆன்டிடோட் இருக்குது. ஒன்று ஃபார்மிபிசோல் யூஸ் பண்ணி அந்த என்சைமை பிளாக் பண்ணுறது, இல்லை மெத்தனால் ஓவர் டோசேஜ் ஆச்சுன்னா எத்தனால் கொடுத்து அதை வந்து ரிவர்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்கள் மூலிமா மெத்தனால் பாய்சனிங் வந்து ட்ரீட் பண்ண முடியும். So this is all about this video. And இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. If possible, if I know something, I can try to help with that. And இதே மாதிரி மெடிக்கல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I will meet you in the next video. And then bye from Vasanth Murugesan.